அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜயை குறித்து பல்வேறு நாடுகள் அவருடைய செல்வாக்கு எப்படி இந்த அளவு உயர்ந்திருக்கிறது, யார் இந்த விஜய் என்பதை தெரிந்து கொள்வதிலே ஆர்வம் காட்டுவதாக அண்மையில் செய்தியானது வெளியாகியுள்ளது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 85 நாட்டு தூதரகங்கள் இருக்கின்றன. இந்த தூதரகங்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மட்டுமில்லாமல் தேசிய அரசியல், ஒவ்வொரு மாநில அரசியல், ஒவ்வொரு மாநில கட்சிகள் குறித்தும் தங்கள் நாடுகளுக்கான ஆய்வறிக்கையை அனுப்பி வைக்கிறது. அதேபோல் இந்தியாவில் தொழில் தொடங்க இந்திய அளவில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள், மாநில அளவில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அனைவரையும் குறித்து ஆய்வுகளை செய்து தங்கள் நாடுகளுக்கு அனுப்புகின்றன. இப்படி ஒவ்வொரு நாடும் இந்த பணியை செய்து வருகிறது. அதில் குறிப்பாக தற்பொழுது தமிழகத்தில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் தமிழகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தேசிய அளவிலும் இது மிகப்பெரிய நிகழ்வாக பத்திரிகைகள் வெளியாகின. இதை தவிர அயல்நாட்டு பத்திரிகைகளான New York Times, Washington Post, Korea Times, China Times என்று பல்வேறு பத்திரிகைகள் இந்த கரூர் சம்பவங்கள் குறித்து is a human tragedy, the biggest stampede in Karur என்ற செய்தியை வெளியிட்டு அதில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறித்தும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இது கிட்டத்தட்ட நடந்த 20 நாட்களுக்கு மேலாக சர்வதேச அளவில் இந்த செய்தி சென்றடைந்தது. இதன் பிறகு இங்குள்ள தூதரகங்கள் விஜயை குறித்து தங்கள் நாடுகளுக்கு செய்திகளை அனுப்பியுள்ளன. இந்த நிலையில் அயல்நாட்டு தூதுவர்கள் இந்தியாவில் தேசிய கட்சிகளையும் மாநில கட்சிகளையும் அங்குள்ள எதிர்க்கட்சிகளையும் அங்குள்ள தலைவர்களையும் கார்ப்பரேட் நிறுவனம் சந்திக்க வேண்டுமென்றால் இந்திய வெளியுறவு துறை அமைச்சகத்திடம் அனுமதி கோருவார்கள். வெளியுறவுத்துறை ஜெய்சங்கரிடம் தொடர்பு கொள்வார்கள். அப்படி கிட்டத்தட்ட இங்குள்ள 85 நாடின் தூதரங்கள் இருக்கின்றன. அவைகள் அனைவருமே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளனர் என்று செய்தி வெளியாகியுள்ளது. அந்த கடிதத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை சந்திக்க வேண்டும், அதற்கான அனுமதி வேண்டும் என்று அவர்கள் அதில் குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல இதற்கான அனுமதியை அவர்களுக்கு தருவார்கள் என்று நம்பப்படுகிறது. இதை தவிர பார்லிமெண்ட் பாஜகவின் குழுவானது ஹேமாலினி தலைமையில் இங்கே வந்து ஆய்வு செய்தது. அது குறித்து நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுது ஹேமமாலினி பேசுவார் என்றும், குறிப்பாக அவர் தமிழ் தெரியும் என்பதால் தமிழில் பேசுவார் என்றும் கூறப்படுகிறது. இதுக்கு உதாரணம் பார்க்க வேண்டுமென்றால், தற்பொழுது பீகார் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது குறித்தான தகவலை இங்குள்ள தூதரகம் அமெரிக்க அதிபருக்கு தெரிவித்துள்ளது. உடனே அந்த நேரத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு வந்து சேர, ட்ரம்ப் அவரை வைத்துக்கொண்டு ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தப் போகிறது என்று கொளுத்தி போட்டுவிட்டார். அதாவது பீகார் தேர்தலை முன்னிட்டே அவர் இவ்வாறு செய்தார். கூடவே இன்னொரு வரியும் சொன்னார், நான் மோடியின் செல்வாக்கை அழிக்க விரும்பவில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது சரியாக பீகார் தேர்தல் நேரத்தில் நடந்தது. இதற்கு ராகுல் காந்தியும் உடனே ட்ரம்பை பார்த்து மோடி பயப்படுகிறார் என்று பயன்படுத்தி கொண்டார். இப்படி நேரடியாகவோ மறைமுகமோ அரசியல் குறித்தான செய்திகள் பல்வேறு நாடுகளுக்கு போகின்ற பொழுது அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதே போல தமிழகத்தில் தவெக தலைவர் விஜயின் அரசியலானது கடந்த 20 நாட்களாக அவரை சுற்றே நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் யார் இந்த விஜய், இவருக்கு ஏன் இந்த செல்வாக்கு, இவர் ஏன் இந்த அளவு பேசுபொருளானார் என்பதை குறித்து அயல்நாடு தூதரங்கள் ஆய்வு செய்துள்ளன. விரைவில் தூதரங்கள் நடிகர் விஜயை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.